Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ஒதுக்கீடு. கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
கடந்த பதினஞ்சு அல்லது இருபது நாட்களாக வடபுலத்தில் இருக்கின்ற அரசியல் தட்பவெட்ப சூழ்நிலை ஒரு மிகுந்த ஊக்கத்தை நமக்கு அளித்திருக்கிறது. ஆரியத்திற்கு எதிரான தத்துவம் திராவிடம் என்பதை இன்றைக்கு அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். திராவிடம் என்றால் எல்லை வழியாக நிகழ்த்துவதா அல்லது மொழி வழியாக நிறுவுவதா, எது திராவிடம் என்பதையெல்லாம் இன்றைக்கு விவாதத்திற்கு அப்பாற்பட்டு நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் திராவிடம் என்றால் என்ன என்று சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் மிக அழகான வரையறையை ஐந்து சொற்களில் அடக்கியிருக்கிறார். சமத்துவம், சுயமரியாதை, மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம், தேசிய இனங்களை அங்கீகரிப்பது என்ற ஐந்து கூறுகள் தான் எங்களை பொறுத்தவரை அரசியலில் திராவிட கோட்பாடு என்று அறிவித்திருக்கிறார். இந்த ஐந்திற்கும் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற மோடி அரசு எதிரிகள் என்பதை நாம் அறிவோம். எனவே இந்த ஐந்து சித்தாந்தமும் இன்றைக்கு வடபுலத்திலே சென்றடைந்து இதுதான் உண்மையான கூட்டாட்சி தத்துவத்திற்கு தேவையான தத்துவம் என்பதை வடபுலத்தில் இருக்கிற தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அரசியல் நல்ல மாற்றம் பெற்றிருக்கிறது. வெல்லவே முடியாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்லது பிரதமர் இவர்தான் என்கின்ற தோற்றம் இன்றைக்கு மிக எளிதாக வேகமாக சரிய தொடங்கியிருக்கிறது. அதற்கு முழு காரணமும் நம்முடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் தான். அவர் வழியில் இந்த இளைஞரணியை கொள்கை ரீதியாக நடத்துகின்ற மாபெரும் பொறுப்பை நம்முடைய ஆரியர் இளவல் மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் உதயநிதி அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். இந்த இயக்கம் இன்னமும் நீர்த்து போகாமல் இருப்பதற்கு காரணம் எங்களை வழிநடத்திய அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், three C's are very important for a political party என்று சொல்லுவார். முதலில் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற எல்லோரும் கொள்கைவாதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கொள்கை பேசுகிறவர்கள் ஒரு சி, கான்செப்ட். அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி ஆளுங்கட்சியாக வருகிற போது அதில் வர்த்தகம் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் இந்த கட்சிக்கு நன்கொடை தர வேண்டும், பொருளாதாரம் தேவை என்கிற காரணத்தினால் கமர்ஷியல் பீப்புள் வருவார்கள், அது அடுத்த சி. அதற்கு பிறகு ஒரு ஊரிலோ அல்லது ஒரு நாட்டிலோ எனது எதிரி அந்த கட்சியில் இருக்கிறார், எனவே நான் இந்த கட்சியில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்கின்ற கம்பல்ஷன். ஆக கான்செப்ட், கமர்ஷியல், கம்பல்ஷன் இந்த மூன்றும் ஒருங்கிணைந்துதான் அரசியல் கட்சி. ஆனால் கமர்ஷியலை விட்டுவிட்டால் ஒன்றும் சேதாரம் இல்லை, தேக்கம் வரும், அவ்வளவுதான். கம்பல்சனை விட்டுவிட்டால் இன்னமும் நல்லது, ஆனால் கான்செப்டை விட்டுவிட்டால் அந்த இயக்கம் இருக்காது என்று அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் வெளிநாடுகள் அறிஞர்களெல்லாம் காட்டி எங்களிடத்தில் சொல்லுவார். எனக்கு இருக்கிற பெருமையே, தந்தை பெரியார் இன்றைக்கு இல்லை, அறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை, கலைஞர் இல்லை, ஆனால் அவர்களின் கொள்கை வடிவமாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். அவருக்கு பின்னாலும் இந்த இயக்கத்தை இன்னும் நூறாண்டு காலத்திற்கு வழி நடத்துகின்ற ஆற்றல் உள்ள ஒரு இளைஞராக நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்களை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அந்த அணியை என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அதற்காக இன்றைக்கு முதலமைச்சருக்கு மீண்டும் நன்றி தெரிவிக்கிறேன். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே வடபுலத்திலே ஐம்பது ஐம்பது என்கிற அளவிலே தான் பிஜேபி இருந்தது. ஒரே ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள்.
சத்யபால் சிங் என்கின்ற கவர்னர் கேரளாவில் இருந்தார். அவர் இருக்கிற போதுதான் வேண்டுமென்றே பாகிஸ்தானோடு போர் ஏற்படுவதைப் போல ஒரு தோற்றத்தை உண்டு செய்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட துருப்புகளை அனுப்பினார்கள். கவர்னர் சொல்லுகிறார், இப்போது அந்த கவர்னர் சொல்லுகிறார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார், நான் தான் கவர்னர், இதற்கு முன்னாலே போர் முறைகளெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், தயவு செய்து இதை வான்வெளியிலே அனுப்புங்கள், நம்முடைய வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பிரதமர் அலுவலகத்திலே சொன்னேன், உள்துறை அமைச்சரத்திலே சொன்னேன், அமைச்சரிடமே பேசினேன். ஆனால் கொஞ்சம் அமைதியாக இருங்கள், நீங்கள் இதில் தலையிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட துருப்புகளை தரைவழியாக வேண்டுமென்றே அனுப்பினார்கள். அந்த தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலுக்கு பிறகு ஒரு தேசபக்தியை உருவாக்கினார்கள். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வாழ்க, பாரத் மாதாக்கு ஜி என்று எழுப்பினார்கள். அதற்கு பின்னால் ஒரு சதி இருக்கிறது என்கின்ற உண்மை எனக்கு இப்போதுதான் தெரிகிறது என்று அந்த கட்சியில் இருக்கிற அவர்களால் நியமிக்கப்பட்ட காஷ்மீருடைய ஆளுநர் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அதற்காக அவர் வீடு சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இடி எல்லாவற்றாலும் ரைடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்ச்சியை மீண்டும் அவர்கள் நிகழ்த்தக்கூடும் என்பதை நம்முடைய தலைவர் வாயிலாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் இருக்கிறோம், அவர்கள் வாயிலாக வடபுலத்து தலைவர்களுக்கும் அந்த பின்னணியை விளக்கி இந்த திராவிட தத்துவத்தை வடநாட்டிற்கு முன்னெடுத்து ஆட்சியை மாற்றுகின்ற வல்லமை இந்த இயக்கத்திற்கு தான் உண்டு என்பதை நாம் இன்றைக்கு கட்டியம் கூற இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் கூடியிருக்கிற உங்களையெல்லாம் இளைஞரணியின் சார்பில் வருக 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 என்று வரவேற்று, இது ஏதோ நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சி மட்டுமல்ல, இனிமேல் தான் நாடாளுமன்றத்திற்கு பிரச்சாரத்தை மாவட்டத்தில் நாம் துவக்கப் போகிறோம். ஒரு பெரிய மாநாட்டை இந்தியா உற்று பார்த்திருக்கிறது. ஒரு அரசியல் கட்சிக்கு, இளைஞரணிக்கு இத்தனை லட்சம் தொண்டர்களா, எவ்வளவு கட்டுப்பாடுடைய இயக்கமா, கொள்கையை மட்டுமே ஒரு நாள் முழுக்க பேசினார்களா என்றெல்லாம் கேட்டு பார்த்து வியந்த வடநாட்டு தலைவர்களை நாங்கள் எல்லோரும் அறிவோம். இன்றைக்கு சென்ட்ரல் ஹால் இல்லை நாடாளுமன்றத்தில், இருந்திருந்தால் இன்னும் அதிகமான உற்சாகத்தை நாம் பெற்றிருப்போம். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இயக்கம் ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மாநில கட்சியாக ஆரம்பிக்கப்பட்டதுதான். அண்ணா குரல் கொடுத்தார், மாநில கட்சியாக இருந்தாலும் குரல் கொடுத்தார். கலைஞர் அகில இந்திய அரசியலிலே பங்கேற்றார், அமைச்சர்களெல்லாம் இருந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த பெரிய சாலைகளிலே போனாலும் அண்ணன் டி ஆர் பாலு கொண்டு வந்த அந்த சாலை தான் நமக்கு தெரிகிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, வளரும் நாடுகள் நூற்றி ஐம்பத்து நூற்றி நாற்பத்தைந்து நாடுகள். நம்முடைய மஞ்சள் எங்கே போகும், நம்முடைய கொத்தரங்காய் எங்கே போகும், நம்முடைய மூலிகையெல்லாம் எங்கே போகும், இவைகளெல்லாம் டபிள்யூ டூ என்று சொல்லுகின்ற உலக வர்த்தக மையத்தின் வாயிலாக இல்லாத நாடுகளுக்கு களவாடுகின்ற அந்த களவாடைத்தனத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் அன்றைக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகள் இருக்கிற யாருக்கும் புரியவில்லை. அன்றைக்கு இந்தியாவினுடைய வர்த்தகத்துறை அமைச்சராக கலைஞரின் தம்பியாக இருந்த அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் தான் இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளுடைய உரிமையை காப்பாற்றி அன்றைக்கு காப்புரிமையை பெற்றுத்தந்தார் என்பதை உலகம் அறியும். அதற்கு அவர் சிலைக்கு கீழே எழுதி வைத்திருக்கிறோம். எனவே மாநில கட்சியாக தொடங்கியது, கலைஞர் இந்திய கட்சியாக மாற்றினார், இந்தியத்திலே பங்கெடுத்தார், உலகத்தையே காப்பாற்றியிருக்கிறோம். அவ்வளவு பெரிய பெருமையோடு இயங்குகின்றது இயக்கம். நாடாளுமன்றத்திலே நாற்பதும் பெற வேண்டும் என்ற அந்த உணர்வோடு உழைப்போம், உழைக்க வேண்டும் என்று உறுதியை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி வந்திருக்கிற உங்களையெல்லாம் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.